வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அஹ், செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் அஹ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளையின் அஹ், மரணம் தொடர்பான அஹ், அஹ், விடயங்களைத்தான் ஆராயிருக்கின்றோம். ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளை அஹ், ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொல்லப்பட்டார். இவர் வந்து அஹ், ஒரு வருடப்பிறப்பு உற்சவம் ஒன்று நடக்கும்போது தான் ஒரு தற்கொலையாளியால் கொல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. இது ஆறாம் தேதி நடைபெற்றது, ஆறாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அஹ், ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளை அஹ், இறக்கும் போது அவர் அஹ், சுதந்திர கட்சியின் பொருளாளராகவும் அஹ், மற்றது ம், அஹ், பெருந்தெருக்கள் வீதிகள் அபிவிருத்தி அமைச்சராகவும் அஹ், அஹ், அரசாங்கத்தின் பிரதம கொறடாவாகவும் பாராளுமன்றத்தில் பதவிகளை வ- வகித்து கொண்டு இருந்தார். இவர் இறக்கும் போது இவருடைய வயது வந்து ஐம்பத்தஞ்சு. இவர் கொல்லப்பட்டது வெளிவேறிய என்ற இடத்துல தான். அஹ், அஹ், வருட வருடப்பிறப்பு கொண்டாட்டங்கள் நடந்து கொள்ளும் இரு நடந்து கொண்டிருக்கும் போது கொல்லப்பட்டார். இவர் இந்த கொலை தொடர்பாக அஹ், முதலாவதாக கைது செய்யப்பட்ட நபர் வந்து பாக்கியராஜா பிரதீபன் என்பவர். இவர் அஹ், சேரா அம்மான் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் வழங்கிய தகவலின் பிற்பாடுதான் ஆம், அஹ், செல்வராஜ பிரபாகரன் என்றவரும் அஹ், கம்பஹாவை சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி எஸ்பி லக்ஷ்மண் குரே என்றவரும் கைது செய்யப்படுகின்றனர். லக்ஷ்மண் குரே என்றவர் அஹ், ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று கைது செய்யப்படும். லீட் வந்து கொடுத்தது வந்து அஹ், சேராம்மான் தான் இந்த லீடை கொடுக்குறார்.
இவர்கள் எல்லோரும் கைது செய்யப்படுகின்றனர். இந்த சேராமானுக்கு வந்து சேராமான பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா, சேராமான் வந்து கிழக்கு மாகாணத்தில் கருணாமான் மற்றது பிள்ளையான் ஆகியோரோடு சேர்ந்து கிழக்கு மாகாணத்திலிருந்து விடுதலை புலிகளிலிருந்து விலகி தெற்கு நோக்கி வந்து தெற்கில் இருக்கிற ஒரு சேஃப் ஹவுஸில் பாதுகாப்பு விடுதியில் ஒன்றில் தங்கியிருந்தவர் தான் இந்த சேராமான் என்பவர். இதை தெரிவித்த இந்த தகவல்களை வழங்குறவர் வந்து கீர்த்தி தென்னக்கோ கீர்த்தி ரட்நாயக்கா. இவர் வந்து முன்னாள் விமானப்படை வீரரும் புலனாய்வுத்துறை ஊடகவியலாளருமாக இருக்கின்றார். இவர் தான் இந்த தகவல்களை வழங்கியிருக்கின்றார். அவர்களுடைய அவருடைய தகவல்களை தான் நீங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொள் கொள்கிறேன். இணைய ஊடகத்துக்காக இவர் வழங்கியிருந்தார். அப்போ இவர் வந்து முதலாவதாக கிழக்கு மாகாணத்தில் கருணாமனோட இருந்து பிரிந்து தெற்குக்கு வந்தவர் தான் இவர். இந்த நபர் தான் முதலாவதாக கை கைது செய்யப்படுகின்றார் அல்லது செட்டிங்காக கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு பின்னர் இந்த கொலை சம்பவத்துக்கும் கிருபாகர் செல்வராஜா பிரபாகரனையும் லக்ஷ்மண் குரையையும் தொடர்பு படுத்தி படுத்துறதும் இந்த சேராமான் படுத்தி போட்டு வேற என்ன செய்கிற இந்த சேராமான் தான் இந்த கொலையை வழி நடத்தி, சேராமான் தான் இந்த கொலையை வழி நடத்தியவர், செயற்படுத்தியவர். இவரைத்தான் எதிரியாக நீதிமன்றத்தில் பேரிட வேணும். ஆனால் இவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். ஏனென்றா இவர் வந்து அரச அரச சாட்சியாக மாறி இவர்களை இந்த சூழ்ச்சிக்குள்ள சூழ்ச்சி ஒன்றில் விடுத்தி போட்டு அவர் விடுதலையாகின்றார். விடுதலையாகி விட்டார். இவர் வந்து ஆனால் செப்ட first of September two thousand and twenty two, அதாவது முதலாம் தேதி செப்டம்பர் இருபது இருபத்தி ரெண்டில் கம்பஹா நீதிபதி ஷஹான் மாப்ப பண்டாரநாயக்கா ஒரு உத்தரவை விடுக்கின்றார். அது ஏனென்றால் அவர் ஒரு மேல்நீதிமன்ற நீதிபதி உத்தரவை விடுக்கின்றார். எப்படி என்றால் இவர்களை எல்லாரையும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து நிரபராதிகளாக கருதி விடுதலை செய்து உத்தரவொன்றை விடுக்கின்றார். இது எப்படி என்றாலும் சிறையிலிருந்து லக்ஷ்மண் குரையை விடுவிக்காமல் தொடர்ந்தும் அவர் சிறைப்படுத்தப்படுகின்றார். அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி என்றால் ஒரு நாளிலேயே இவருக்கு எதிராக ஒரு புது வழக்கொண்டு பதுளை நீ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது. அந்த வழக்கில் சொல்லப்படுது மஹிந்த ராஜபக்ஷக்கு கொலை செய்வதற்கான சூழ்ச்சியை லக்ஷ்மண் குரே வந்து செய்ததாக. பதிமூன்று வருடங்கள் பிணை இல்லாமல் சிறை வைக்கப்பட்ட க சிறை வைக்கப்பட்டு கம்பஹா நீதிமன்றத்தால் எல்லா குற்றச்சாட்டுகளையும் இருந்து விடுதலை செய்யப்பட்ட பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டிருந்தவர் தான் இந்த லக்ஷ்மண் குரே. பின்னர் பதிமூன்று வருடங்கள் பின்னர் மஹிந்தவை கொலை செய்ய சூழ்ச்சி செய்ததாக தெரிவித்து இவர் விடுதலை செய்யப்படாமல் தொடர்ந்தும் சிறை வைக்கப்பட்டார். இவரை கீர்த்தி ரட்நாயக்கா வந்து சிறையில் சந்திச்சிருக்கிறார். சரிங்களா? ஏன்னா கீர்த்தி ரட்நாயக்காவும் ஒரு ஆறு மாத பகுதியில் சில பொய் குற்றச்சாட்டுக்களால் அவர் கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார். அப்போ அந்த காலப்பகுதியில் தான் சிறையில் இருக்கும்போது பலவித மாணவர்களோட உரையாடக்கூடியதாக இருந்தது. அதில் ஒருவர் தான் லக்ஷ்மண் குரே. ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளையை கொலை செய்தவர்கள் புலிகள் அல்ல என்று சொல்லப்படுகிறது. இதில் கருணாவும் பிள்ளையான் அணிதான் இதை செயற்படுத்தியதாக சொல்லப்பட்டு சொல்கிறார் அவர். சரியோ, இவை என்ன செய்யணும்னு சொன்னால் கருணா பிள்ளையான் அணியை பாதுகாக்கிறதுக்காக சேரா அம்மான அரச சாட்சியாளராக்கி புலிகள் மேலே பழிய போட்டு வழக்கு நடத்தியிருந்தார்கள். பிறகு இந்த சேராம்மான் இலங்கையை விட்டு தப்பி ஓடிட்டார். இந்த லக்ஷ்மண் குரையண்டவர் பதிமூன்று வருடங்களாக பிணை இல்லாமல் தொடர்ந்து சிறை வைக்கப்பட்டிருந்தவர். இவர் வந்து சமூகத்திலிருந்து பிரித்து வைக்கப்பட்டிருந்தார். இவர் வந்து விடுதலை செய்யப்படுறது ஏதோ ஒரு பகுதிக்கு ஒரு பயத்தையும் பீதியையும் உருவாக்கி இருக்கிறதாக சொல்கிறேன். அதால தான் அவரை தொடர்ந்தும் ஒரே நாள் இரவுல அவருக்கு எதிராக பதுளை நீதிமன்றத்தில் மஹிந்த ராஜபக்ஷவை கொலை செய்ததாக சொல் செய்வதற்காக சூழ்ச்சி செய்தார் என்று சொல்லி வழக்கொன்றை தாக்கல் செய்து அவரை தொடர்ந்தும் சிறைப்படுத்தினர் என்றும் இவர் சொல்றார்.
அடுத்ததாக இவர் அனாலிசிஸில் வருது, என்ன காரணம் இவரை ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளைய கொலை செய்வதற்கான, புலிகள் கொலை செய்ய புலிகளால் கொல்லப்படவில்லை என்றால் ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளையை கொல்லப்படுவதற்கான காரணங்கள் என்ன என்று ஒரு அனாலிசிஸை அவர் செய்கிறார். அதில் ஒன்று சொல்கிறார், ஜெயராஜ் ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளையோன் வந்து பிறப்பால ஒரு கத்தோலிக்கர் என்றும் அவருக்கு தமிழ் சம்பந்தங்களும் இருக்கண்டும் அதை அவர் கழுவி மறு ம மறைக்கிறதுக்காக பௌத்த மதத்தை தழுவுகின்றார். அவர் வந்து கொரோனா பிரதேசம் என்ற ஒரு பிரதேசத்தில் பன்சலை ஒன்றுண்டு பெரஹரையும் நடத்துகின்றார். சரி, இந்த தருணத்தில் ஜெயராஜ் வந்து என்ன செய்கிறாருன்றா, ஜெயராஜ் தான் பலம்பிக்க ஒரு நபராக கம்பஹால இருக்கும்போது பசில் ராஜபக்ஷ அதில் அங்கே வந்து போட்டியிட முற்படைக்க அதை அதுக்கு ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளை எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். ஜெயராஜ் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதோட பசில கட்சி அமைப்பாளராக கம்பஹாவுக்கு போடவும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். இதுவும் ஒரு எதிர்ப்புக்கான ஒரு காரணமாக கொள்ளப்படுது. அதை தவிர ஜெயராஜ் பெர்னாண்டோ வந் பிள்ளை வந்து சந்திரிகாவோட மிக நெருங்கிய நபராக இருந்தவர். அவர் ஆட்சி காலத்தில் இவர் ஒரு வலது கையா செயற்பட்டவர் சந்திரிகாவின் காலத்தில். அது மட்டுமில்லாமல் குமாரனத்தவங்க இரத்த சம்பந்தமும் இருக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் விட பிரதமர் பதவிக்கு இவர் இவருடைய பெயரும் போட்டிகளில் இருந்ததாக சொல்லப்படுது. இது இதெல்லாம் தான் இவருக்கு ஒரு எதிர்ப்பையும் கொலைக்கான ஒரு ஒரு இதையும் உருவாக்கினது என்று அவர் சொல்றார். அப்போ இது இதுல இருந்து உங்களுக்கு விளங்கும் இதோட யார்கள் யார் யார் சந்த சம்மந்தப்பட்டிருப்பார்கள் என்று. அப்புறம் இந்த கொலை முடிந்தவுடன் இந்த கொலை நடைபெற்ற பிறகு புலிகளால் தாங் தங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை என்று மறுப்பு தெரிவித்ததாக கீர்த்தி ரட்நாயக்கா சொல்றார். அப்ப இது வந்து பிள்ளையானும் கருணாவும் செய்திருந்தால் இவர்களுக்கு யார் உத்தரவு வழங்கியது, இந்த கொலைக்கான உத்தரவு வழங்கியதுன்னு கேட்கக்குள்ள அவர் சொல்றார், அவரை கிழக்கிலிருந்து தெற்குக்கு கொண்டு வந்து அஹ், அவர்களை சே சேஃப் ஹவுஸில் யார் வைத்து பாதுகாத்தார்களோ அவர்கள்தான் இந்த கொலைக்கான அஹ், உத்தரவுகளை வழங்கியிருக்க வேண்டும் என்றும், அஹ், பிள்ளையான் வந் பிள்ளையான் குழு வந்து ஒரு கண்ட்ராக்ட் ஒரு கண்ட்ராக்ட் கொலையாளிகள் என்றுதான் அவர் சொல்றார். அப்ப இதுதான் அஹ், கீர்த்தி ரத்நாயக்காண்ட ஆம், பேட்டியிலிருந்து சொல்லப்படுது. ப தகவல் கீர்த்தி ரத்நாயக்கால் இதுதான் கீர்த்தி ரத்நாயக்காவால் வழங்கப்பட்ட மிக முக்கியமான தகவல்கள். அப்போ எங்களுடைய உலகளாவிய அஹ், சொந்தங்களுக்கு இந்த விடயங்கள் அஹ், ஐ பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தி கண்ணோட்டத்தை இதோட முடித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதன் மூலம் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.